எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதங்களை வணங்கி கல்யாண மாலையின் திருமண பிரார்த்தனை பரிகார தலத்திற்குள் செல்கின்றோம். என் பொண்ணுக்கு ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருக்கேங்க, சரியாகவே அமைய மாட்டேங்கிறது அப்படின்னு சொன்னால் யாராக இருந்தாலும் உடனடியாக என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்னா, அதுக்கு பெருசாக படிச்சிருக்கணும், இல்லை பெரிய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லைங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில் துர்கைக்கு விளக்கேற்ற சொல்லுங்க, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் அப்படின்னு பெரும்பாலான பதில் இப்படித்தான் வரும். அந்த துர்கா தேவியே ராகு பகவானுக்கு அதிபதியாய், கண்கண்ட தெய்வமாய், சாந்த ஸ்வரூபியாய், உலக அன்னையாய், கேட்பவர்களுக்கெல்லாம் கேட்கும் வரங்களை வாரி வழங்கக்கூடிய வரப்பிரசாதியாய் பட்டீஸ்வரத்தில் துர்கா தேவியாக நின்று கொண்டிருக்கிறாள் என்றால் அதை விட சிறப்பான திருமண பிரார்த்தனை தலம் வேறு என்னவா இருக்க முடியும்? அதனால கும்பகோணத்துக்கு தென்மேற்கில் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் பட்டீஸ்வரம் துர்கை அம்மன் தான் இந்த பகுதியில் நாம் காண இருக்கும் திருமண பிரார்த்தனை திருத்தலம்.
Kalyanamalai மோகன் தலைமையில் இயங்கும் எக்ஸ்க்ளூசிவ் சர்வீஸ். வரன் பற்றிய விவரங்கள் வெளியே செல்லாமல் மிகவும் பாதுகாப்பான மற்றும் பிரத்யேகமான சேவை. விவரங்களுக்கு 9840891400 மற்றும் 9940411125.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் இருக்கிறதுனால பட்டீஸ்வரம் துர்கை கோவில் நீர்வளம் மிகுந்த அழகான ஒரு சோலைகளுக்கு நடுவே அமைந்திருப்பது போல் மிக அழகான திருத்தலம். கிழக்கு நோக்கிய கோபுரம், தேரோடும் வீதி, அதற்கு பிறகு 3 பிரம்மாண்டமான பிராகாரங்கள். இப்படியாக ஒரு அழகான திருத்தலம் சிவாலயம் இது. பட்டி அப்படிங்கிற காமதேனுவினுடைய புதல்வி அவ பூஜித்ததுனால இந்த கோவிலுக்கு பட்டீஸ்வரம் அப்படின்னு பெயர் வந்துதான். இந்த கோவிலின் மூலவரின் பெயர் பட்டீஸ்வரர், அம்பாளின் பெயர் ஞானாம்பிகை. எல்லா சிவாலயங்களையும் போல எல்லா தெய்வங்களும் உண்டு இங்கே. முக்கியமாக விநாயகராக இருக்கட்டும், தட்சிணாமூர்த்தியாக இருக்கட்டும், மற்ற பரிவார தெய்வங்களாக இருக்கட்டும், லிங்கோத்பவர் போன்றவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் இருக்காங்க. இதில் ரொம்ப சிறப்பானது பைரவர். இந்த கோவிலின் பைரவர் மிக மிக விசேஷமானவர். பைரவருக்கென்று தனியான பிரார்த்தனைகளும் பூஜைகளும் உண்டு. குறிப்பாக திருமண பிரார்த்தனைக்கு கூட பைரவருக்கு அஷ்டமி திதிகளில் மிகப்பெரிய பூஜைகள் நடக்கின்றது. இப்படியாக இந்த கோவில் மிக பிரம்மாண்டமான சிவாலயம். இந்த கோவிலை ஒட்டிய ஒரு சுவாரஸ்யமான தகவல் கூட உண்டு. ஞானசம்பந்தர் இந்த 4 சமயக்குறவர்களில் ஒருத்தர் அவர். ஞானசம்பந்தர் சின்ன பையன். அவர் வந்துட்டு இருக்கும் பொழுது நல்ல வெயிலில் வராராம். வரும்பொழுது சிவனுக்கு வந்து அப்படியே கஷ்டமாயிடுது. என்னுடைய பக்தன் சின்ன குழந்தை, ஏன்னா அவன் அழுதாங்கிறதுக்காக ஞானப்பாலை சீர்காழியில் அம்பாள் கொடுத்துருக்கா. அப்போது அம்மா கொடுத்த உடனே அப்பாவுக்கு மனசு கேட்குமோ, அவர் வரார் அப்படின்ன உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரா அப்படின்னா தன்னுடைய பூதகணங்களை முத்து பந்தலை எடுத்துட்டு வரவழைக்கிறாராம். அவருடைய கண்ணுக்கே தெரியலையாம் ஞானசம்பந்தருக்கு, ஆனால் பார்த்தா நிழல்ல அவர் வராராம். இப்படியாக சிவன் தன்னுடைய பக்தருக்காக தன்னுடைய பூதகணங்களை ஏவி விட்டு தன்னுடைய பக்தனை மிக பாதுகாப்பாக அழைத்து வந்த திருத்தலம் இது. தவிர அவன் வர அழகை நான் பார்க்கணும் அப்படின்னு நந்தியை கொஞ்சம் நகர்ந்துரு அப்படின்னு சொன்னாராம். இன்றைக்கும் நந்தி கொஞ்சம் விலகி தான் இருக்குது. இதெல்லாம் கோவில் பற்றிய கதை. அந்த கோவிலுக்கு வந்து நாங்கள் ஒரு நாளைக்கு இரவு நேரத்தில் போனோங்க. நல்ல மழைக்காலம். அந்த மாதிரியான மழைக்காலத்தில் போய் அந்த பைரவருக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் போனோம். ஒரு அஷ்டமி நன்னாள். இப்படி போயிருக்கும்போது நல்ல மழை கொட்டுறது. அப்போ அந்த குளத்துல ஒரு பெரிய சத்தம். என்னன்னு போய் பார்த்தா அந்த குளத்துல வந்து எல்லா துவாரங்களிலேருந்தும் தண்ணி வந்து கொட்டிகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட மழை பெஞ்சு ஒரு 2-3 மணி நேரத்தில் அந்த குளம் நிரம்பிடும் போல இருக்குது. இது என்ன இப்படி ஒரு மழை நீரை சேகரிக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய திட்டத்தை யார் செஞ்சா அப்படின்னு கேட்ட பொழுது அந்த கோவில் குருக்கள் சொன்னார், அதெல்லாம் இப்போ செஞ்சது இல்லைம்மா, சோழர் காலத்தில் செஞ்சது அப்படின்னார். நீர் மேலாண்மையை இவ்வளவு சிறப்பாக செய்த அந்த சோழர்கள் காலத்து கோவில் இது. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலும் உண்டு. இந்த பட்டீஸ்வரம் துர்கை வந்து முன்னாடியிலேருந்து இந்த கோவிலில் இல்லை. அதாவது இந்த பட்டீஸ்வரம் துர்கை அப்படிங்கிறது சோழ மன்னர்களினுடைய காவல் தெய்வம். அதாவது சாந்த ஸ்வரூபியானவள். அதாவது துர்கை அப்படின்னாலே நம்ம என்ன நினைப்போம், கொஞ்சம் உக்ரமான ரூபம் அப்படின்னு நினைப்போம்ல. ஆனால் இந்த துர்கை சாந்த ஸ்வரூபியானவள். மகிஷாசுரனை காலிலேயே வச்சுட்டு இருந்தா கூட சாந்தமாக இருக்காங்க. அந்த மாதிரியான சாந்த ஸ்வரூபியான இந்த துர்கை தான் இவர்களுக்கான காவல் தெய்வம். இந்த 4 தெய்வங்களையும் 4 வாயில்களிலையும் சோழ மன்னர்கள் வைத்திருப்பார்களாம். இப்படியாக பல ஆண்டுகள் இது அங்கே தான் இருந்தது. சோழர்கள் வந்து இந்த அம்பாள்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் போருக்கே போவாங்களாம். எனக்கு வந்து வெற்றி கிடைக்குமா, நான் போகிற நாள் கரெக்டான நாளா அப்படிங்கிறதெல்லாம் இந்த அம்பாள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு தான் அதற்குன்னு ஒரு வழி வச்சுருக்காங்க அவங்க. அந்த மாதிரி பூ கட்டி போடுறதுன்னு நம்ம சொல்கிறது இல்லையா, அந்த மாதிரி அவங்க அவங்களுக்குன்னு ஒரு வழி இருக்கும். சோழர்கள் வந்து எதாக இருந்தாலும் இந்த பட்டீஸ்வர துர்கைகிட்ட கேட்டுட்டு தான் அவங்க போவாங்களாம். அதற்கு பிறகு தான் இந்த பட்டீஸ்வரம் துர்கை மன்னர்கள் ஆட்சிக்கு பிறகு இந்த கோவிலில் வந்து வடக்கு பிராகாரத்தில் மிக கலை அம்சத்துடன் கூடிய ஒரு அழகான மண்டபத்தில் கொலு வீற்றிருக்கிறார். இந்த அம்பாளுக்கு நிறைய பேருங்க. விஷ்ணு துர்கை, துர்கா லட்சுமி, நவசக்தி நாயகி, நவரத்ன நாயகி, நவராத்திரி நாயகி. இந்த அம்பாளுக்கு பக்தர்கள் தன்னுடைய ஆசை எப்படியோ அப்படி கூப்பிடுறாங்க. இந்த அம்பாள் ரொம்ப எளிமையானவள். அதனால தான் பக்தர்களுக்கு மிக மிக நெருக்கமானவள். இந்த அன்னையினுடைய வடிவம் எப்படி இருக்கு? மகிஷன் மீது தலை, நின்ற கோலம், சிம்ம வாகனம், திரிபங்க ரூபம், 8 திருக்கரங்கள், முக்கண்கள், காதுகளில் குண்டலங்கள், இத்தோடு அருள் பாலிக்கின்றார்.
காளி துர்கை அப்படின்னாலே சிம்ம வாகனம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் வலப்புறம் இருக்கும். இந்த கோவிலில் இடப்புறம் இருக்குது. இதற்கான ஐதீகம் என்னன்னு தெரியல, ஆனால் இடப்புறம் இருக்கிறது. இதுதான் அம்பாளினுடைய அந்த ரூபம். இந்த துர்கைக்கு பிரார்த்தனை அப்படிங்கிறது தான் திருமண பிரார்த்தனை. நாம் என்ன பண்ணணும்? ராகு காலத்தில் இந்த துர்கைக்கு சதா சர்வ காலமும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். நேர்த்திக்கடன் மாத்திரமல்ல, பிரார்த்தனையும் செலுத்துகின்றார்கள். நாம் எந்த கோவிலில் துர்கை இருந்தாலுமே நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை போய் ராகு காலத்தில் விளக்கேற்றி வைக்கிறதுங்கிறது திருமண பிரார்த்தனை மிக மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை. அப்போ துர்கையே முழு ரூபமாக இருக்கும் இந்த கோவிலில் அதை நினச்சி பண்ணினோன்னா எவ்வளவு சிறப்பாக இருக்கும். அதனால் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரியான நாட்களில் நமக்கு சௌகரியமான நாளை தேர்ந்தெடுத்து அம்பாளுக்கு ஒரு அர்ச்சனை செய்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு வர வேண்டும். இது மாதிரி கிட்டக்க இருக்கிறவங்க ராகு காலத்தில் போய் வார வாரம் கூட பண்ணலாம். முடியாதவர்கள் ஒரு நாள் போய் பிரார்த்தனை பண்ணிட்டு விளக்கேற்றி வச்சுட்டு அப்புறமா அவங்க அவங்க பக்கத்தில் கோவில் இருக்கும் இல்லையா, அந்த கோவிலில் போய் துர்கைக்கு விளக்கேற்றலாம். இப்போ செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சிருக்கோம்னா செவ்வாய்க்கிழமை வார வாரம் ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிருக்கோம்னா வெள்ளிக்கிழமை வார வாரம் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம். இதை தவிர பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி, நவமி இந்த மாதிரி திதிகள்லாம் கூட மிகச் சிறப்பாக அம்பாளுக்கான பிரார்த்தனை தினங்களாக சொல்கிறார்கள். இது மாதிரியான தினங்களை தேர்ந்தெடுத்து நாம் பிரார்த்தனை பண்ணிட்டு தொடர்ந்து நம்முடைய பக்கத்தில் இருக்கிற கோவில்லையோ இல்லைன்னா நம்ம வீட்லேயோ இதே மாதிரி விளக்கேற்றி வச்சு வழிபட்டோம் அப்படின்னா கட்டாயமாக 6 வாரத்தில் கல்யாணம் நிச்சயம் ஆகும் அப்படின்னு பக்தர்கள் பரிபூர்ணமாக நம்புகிறார்கள். அந்த மாதிரி பளிச்சுடுத்து அப்புறம் நான் என்ன பண்ணணும்? ஒன்றும் பண்ண வேண்டாம். அம்பாள் நம்மள்ட்ட ஏதாவது கேட்கவா போகிறா? ஒன்றும் இல்லை. முடிஞ்சால் ஒரு எலுமிச்சம்பழ மாலை, இதுக்கும் மேலே என்னால் நல்லா முடியும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமா, ஒரு புடவை இப்படியாக வாங்கி கொண்டு போய் அந்த அம்பாளுக்கு அனைத்தையும் காணிக்கையாக்கி விட்டு பிரார்த்தனை செய்து கொண்டு வந்தால் போதும். இதுதான் இந்த கோவிலினுடைய மிக மிக எளிமையான திருமண பிரார்த்தனை. துர்கைக்குன்னு நிறைய பிரார்த்தனை பாடல்கள் உண்டு. தேவி மகாத்மியம் இது மிகப்பெரிய ஸ்லோகங்களால் ஆனது. அதிலிருந்து 7 ஸ்லோகங்களை தேர்ந்தெடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க. மிகச்சிறந்த பிரார்த்தனைக்கான ஸ்லோகங்கள் அது. அந்த ஸ்லோகங்களை நாம் மனதார தியானித்து சொன்னோம் அப்படின்னா கட்டாயமாக நாம் நினைக்கும் அனைத்து காரியங்களும் கைகூடும். குறிப்பாக திருமண பிரார்த்தனை நிறைவேறும். இது ஆண்களுக்கு உண்டா பெண்களுக்கு உண்டா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க வேண்டாம். திருமணத்திற்கு காத்திருக்கும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வீட்டிலேயே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி இந்த ஸ்லோகத்தை சொல்லி வாருங்கள். கட்டாயமாக உங்கள் இல்லத்தில் திருமணம் கைகூடும். ஞானி நாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹீசா பலாதாகிருஷ்ய மோகாயா மகாமாயா பிரேச்சதி துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதம் அசேஜந்தோ ஸ்வஸ்தை ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரிய துக்க பயஹாரிணி காத்வதன்யோ சர்வோபகார கருணாய சதாத்திர சித்தா.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யாதி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வஸ்வரூபே சர்வேசே சர்வசக்தி சமன்விதே பயேபியஸ்திராயினோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. ரோகான சேஷான் அபஹம்சி துஷ்டான் துஷ்டாத்து காமான் சகலான் அபீஷ்டான் துவாமாஸ்ருதானாம் நவிபன்னராணாம் துவாமாஸ்ருதானாம் ஹாஸ்ரயந்தாம் பிரயாந்தீன். இப்படியாக துஷ்ட கிரகங்களினுடைய பயங்கள் அகல, ராகு தோஷங்கள் நீங்க, நம் மனதில் உள்ள கஷ்டங்கள் தீர, நம்மிடையே ஏதாவது வறுமையோ அல்லது திருமணத்திற்கான வேறு விதமான தடைகளோ இருந்தால் அவை அனைத்தும் நீங்கி மிகச் சிறப்பாக திருமணம் நடைபெற, தொடர்ந்து ஒவ்வொருவர் வாழ்விலும் செழிப்பு மேலோங்க, அவர்கள் மன நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழ நாம் செல்ல வேண்டிய திருத்தலம் பட்டீஸ்வரம் துர்கை திருத்தலம். உங்களை அடுத்த திருமண பிரார்த்தனை திருத்தலம் பகுதியில் சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள்.